நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
அது மாதிரி ராமாயணத்தை அண்ணன் வந்து நட்ஷெல்ல கொடுத்துருக்காங்க, ரெடி ரெக்கனர். அது மாதிரி ஒரு ராமாயணத்தை வால்மீகி ராமாயணமாக இருக்கலாம், கம்ப ராமாயணமாக இருக்கலாம், ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய ராமாயணமாக இருக்கலாம், இல்லை பேராசிரியர் மு மு இஸ்மாயில் அவர்கள் எழுதிய ராமாயணமாக இருக்கலாம், ராஜாஜி அவர்கள் எழுதிய ராமாயணமாக இருக்கலாம். எந்த ராமாயணத்தை படித்தாலும் பக்கத்தில் அண்ணனுடைய இந்த ராமாயணம் ஒரு எளிய பயணம், இதை கையில் வைத்து கொண்டால் அத்தனையும் கரைத்து குடித்து விடலாம்.
மொத்தம் நூற்றி பன்னிரெண்டு பக்கம். அதில் ராமாயணம்னு பார்த்தீங்கன்னா அறுபதே பக்கம். அந்த அறுபது பக்கமும் ஃபோர்டீன் ஃபாண்ட்டு, பெரிய கொட்டை எழுத்தில் போட்டதுனால படம் பாட்டு எல்லாம் சேர்த்து அறுபது பக்கம். மற்றது வந்து என்னென்னா உரைகள் வந்து ஒரு இருபது பக்கம், கதை சுருக்கம் வந்து ஒரு பதினோரு பக்கம், நீதி நெறிகள் ஒன்பது பக்கம், அப்புறம் பன்னெண்டு பக்கம் கவிதை. இந்த நீதி நெறிகள் சாதாரணமாக பள்ளிக்கூடத்தில் ஒரு கதை சொன்னால் மாரல் ஆஃப் the ஸ்டோரின்னு எழுதுவோம் இல்லையா, சின்ன கதைக்கு, ஒரு பாட்டி வடை சுத்த கதைக்கு. இது எவ்வளோ பெரிய இதிகாசம், அதில் எத்தனை நீதிகள் இருக்குது, அதை யாருமே பேசுறதில்லை. pattimandram த்தில் சண்டை போடுவாங்க, அதில் என்ன இன்ஃபரன்ஸ், நமக்கு எத்தனை நீதி இருக்குங்கிறத சொல்கிறதில்ல. அதையும் சொல்லியிருக்கிறேன். ரொம்ப சுருக்கமான எழுத்து.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number பத்து, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
அடுத்த நிகழ்வாக பேராசிரியர் அரு ராமநாதன் அவர்கள் எழுதிய ராமாயணம் ஓர் எளிய பயணம் என்ற நூல் வெளியிடப்பட உள்ளது. அதற்கு பொது பொதுநல மருத்துவர் என் எஸ் முத்தையா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அதை பெற்றுக்கொள்வதற்கு எஸ் முருகுசுந்தரம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். எழுத்தாளர் பேராசிரியர் ராமநாதன் அண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
மருத்துவர் முத்தையா அவர்களுக்கு ராமாயணம் ஒரு எளிய பயணம் நூலின் ஆசிரியர் திரு பேராசிரியர் அரு ராமநாதன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக டாக்டர் முருகுசுந்தரம் அவர்களுக்கு நூலை பெற்றுக்கொண்ட டாக்டர் முருகுசுந்தரம் அவர்களுக்கு நூலின் ஆசிரியர் பேராசிரியர் அரு ராமநாதன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக அம்பத்தூர் நகரத்தார் மகளிர் சங்க தலைவி வள்ளி பழனியப்பன் அவர்களுக்கு இப்பொழுது கௌரவிக்கப்படுகிறது.
இந்த நிகழ்ச்சியை அண்ணன் வந்து ஒருங்கிணைச்சு இப்போ மகளிர் சங்கத்தோட பத்திரிகையாளர் அவங்க தான் வந்து நல்லா ஃபுல்லாக ஒருங்கிணைக்கிறாங்க. திரு நாராயணன் அண்ணனும் இவங்க வந்து உணவு உலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை நடத்துறாங்க. அண்ணன் பேரு மெய்யப்பன், ராம மெய்யப்பன். அண்ணன் வந்து பிறந்த இடம் தேவகோட்டை, பிள்ளை வந்த இடம் காரைக்குடி. ராம மெய்யப்பன் அண்ணன் அவர்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். இந்த நிகழ்ச்சி இவ்வளோ சிறப்பாக இருக்குன்னா அண்ணனோட பங்கும் பெரும்பகுதி. பேராசிரியர் திரு ரா அரு ராமநாதன் அண்ணன் அவர்களுக்கு மெய்யப்பன் அண்ணன் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். இந்த நூல் வெளியீட்டு விழாவை வாழ்த்தி டாக்டர் முத்தையா அண்ணன் அவர்கள் பேசுவார்கள்.
அம்பத்தூர் நகரத்தார் பெண்கள் அமைப்பின் சார்பாகவும் நகரத்தார் எழுத்தாளர் சங்கத்தின் சார்பாகவும் என்னை இங்கே பேச அழைத்தமைக்கு என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ராமாயணம் ஓர் எளிய பயணம் என்கின்ற இந்த மிக அருமையான நூலை என்னை வெளியிடச் சொன்ன நூல்குடி திரு ராம மெய்யப்பன் அவர்களுக்கு நன்றி. அந்த ராமர் என்னை இங்கே கொண்டு வந்தார். பேராசிரியர் ராமநாதன் அந்த புத்தகத்தை என் கையிலே கொடுத்து இதை பற்றி இரண்டு வரிகள் பேச வேண்டும் என்றார். எங்கே வர வேண்டும் என்று கேட்டேன். ராமசாமி முதலியார் பள்ளி, அம்பத்தூர் என்றார். இப்படி ராமர்கள் எல்லோரும் சேர்ந்து என்னை இங்கே ராமாயண புத்தகத்தை வெளியிட கொண்டு வந்து விட்டார்கள். ஒரு எளிய பயணம். வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயணமும் ஒவ்வொரு அனுபவம் தரும். திருக்குறளுக்கு எத்தனை உரைகள் இருக்கின்றனவோ அத்தனை உரைகளும் சரி கட்டுரைகளும் சரி ராமாயணத்திற்கு இருக்கின்றன. ராமனை காதலித்தவர்கள் எழுதினார்கள், கம்பனை வியந்தவர்கள் எழுதினார்கள், தமிழை தழுவியவர்கள் எழுதினார்கள். இப்படி எழுதிய அனைவரும் ராமாயணத்தை அவர்கள் எந்த கோணத்தில் பார்த்தார்களோ அந்த கோணத்திலிருந்து நம்மையும், நம்ம ஒரு சினிமாவுக்கு போயிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருக்கு அந்த சினிமா அப்படின்னு சொன்னோம்னா அந்த கேமரா பியூட்டிஃபுல்லாக இருக்கு, நடிச்சிருக்கவங்க நல்லா இருக்காங்க, பாட்டெல்லாம் நல்லா இருக்கு, கதை நல்லா இருக்கு, நீங்களும் ஒரு முறை போய் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அண்ணன் ராமநாதன் அவர்கள் ராமாயணத்தை அழகாக உள்வாங்கி அதை ரசித்து மற்றவர்களும் கேட்க வேண்டும், மற்றவர்களும் அதை பிடித்து அதை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கம்பனை வியந்து அவனை காதலித்து தமிழை தழுவி அதை இறுக பிழிந்து திருவாசகத்திற்கு எப்படி முக்கணிகளையும் பிழிந்து தந்திருக்கிறார்களோ அதுபோல ராமாயணத்தை பிழிந்து நமக்கு தந்திருக்கிறார்கள். அந்த புத்தகத்தை நீங்கள் கையிலே எடுத்து படித்தால் தான் தெரியும். ராமாயண புத்தகத்தை நாம் படிக்கும் பொழுது படித்துக்கொண்டே இருப்போம். திடுதிப்பென்று சுமத்திரை யார் என்று சந்தேகம் வந்துவிடும். ராமனின் தம்பியர்கள் எத்தனை பேர், அங்கதன் என்கின்றார்களே, யார் அந்த அங்கதன் என்று சந்தேகம் வரும் பொழுது திரும்பவும் அந்த ராமாயணத்தை நாம் எங்கே பார்த்திருக்கிறோம், இந்த கேரக்டர்ஸ்களை எங்கே பார்த்திருக்கிறோம், ஞாபகம் வரவில்லையே, கம்பராமாயணத்தை திரும்ப எடுத்து படிப்போமா என்றால் அதற்கு நேரம் இருக்காது, பிறகு பார்த்து கொள்வோம் என்று தோன்றிவிடும். ஆனால் இந்த கம்பராமாயணம் எளிய பயணம் நம் கையில இருந்தால் ஒரே நிமிடத்தில் அந்த கேரக்டர் எங்கே வருகிறது, அந்த இடம் எங்கே வருகிறது என்று அழகாக துல்லியமாக சொல்லிவிடலாம். நாம் நேரத்தை வீணாக்க தேவையில்லை. ஒவ்வொருவரும் எப்படி அவரவர்கள் கோணத்திலே பார்த்தார்களோ அதே போல ராமநாதன் அண்ணன் அவர்கள் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். மெக்கானிக்கல் இன்ஜினியர் என்ன செய்வார்? இருக்கின்ற பாகங்களை எல்லாம் பிரித்து போட்டு விடுவார், அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து விடுவார். நாமும் அதெல்லாம் செய்வோம். ஆனால் திரும்பவும் ஒட்ட தெரியாது, திரும்பவும் சேர்க்க தெரியாது. ஆனால் மெக்கானிக்கல் இன்ஜினியர் சரியாக செய்து விடுவார். அதே போலவே அண்ணன் அவர்கள் கம்பராமாயணத்தை அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து ஒவ்வொரு கேரக்டரும் எங்கே வருகிறார்கள். இப்பொழுது நம்ம கூகுள் கூகுளில் போய் பார்த்தோம்னா ஒவ்வொன்றையும் பற்றி அவ்வளோ வரும், அற்புதமாக வரும். அதை விட இன்னும் அழகாக அவங்க வந்து எப்படி நம்ம சொன்னாலும் அதில் நம்ம போய் அந்த அரைவ் பண்ணிடலாம். ஒரு பேரை போட்டோம்னா அந்த இடத்துக்கு போயிடலாம், ஊரை போட்டோம்னா அந்த இடத்துக்கு போயிடலாம், நிகழ்ச்சியை சொன்னால் அந்த இடத்துக்கு போயிடலாம். அப்படி அழகாக அந்த புத்தகத்தை நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இது இது மாதிரி செய்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த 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 ராமாயணத்தை காதலித்திருக்கணும், நம்ம மக்களை எல்லாம் அவங்க காதலிச்சிருக்கணும். ஐயோ இப்போ இவங்க மக்கள்லாம் படிக்காம விட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ராமாயணத்தை எல்லாரும் படிக்கணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம கண்கள் மூலமாக நம்ம நம்ம மனசு மூலமாக அவ்வளவு பெரிய இதிகாசத்தை அழகா நூற்றி பன்னிரெண்டே பக்கங்கள், அதுல பாதி படங்கள் அப்ராப்ரியேட்டா எங்கெங்க படம் வரணுமோ அங்கங்க சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து நம்ம பேரனோ பேத்தியோ வந்து என்ன படிச்சுட்டு இருக்கீங்க ஐயா அப்படின்னு கேட்டா ராமாயணம் படிக்கிறேன் அப்படின்னா மற்ற புக புத்தகங்கள்லாம் ஓடி போயிடுவாங்க. இந்த புத்தகத்தை கையில வச்சிருக்கும் போது அது என்ன படம் இருக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படிம்பாங்க. அங்கிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஸோ அவங்க வந்து ஒரு ஒரு கதைகள் மூலமாகவும் நம்மளுக்கு சொல்கிறாங்க. சரி, சின்ன பிள்ளைங்களை தான் அப்படி அப்படின்னா பெரியவங்களுக்கு வந்து சும்மா கதை சொல்கிறார் அப்படின்னு இல்லை, எங்கெங்கெல்லாம் வேணுமோ அங்கங்கெல்லாம் ஆப்டாக ஒரு ராமாயணத்திலேருந்து ஒரு ஒரு பாடலை எழுத்து அந்த பாடலையும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கம்பராமாயணத்தையும் அவர்கள் வந்து ரசித்திருக்கிறார்கள், மனித குலத்தையும் அண்ணன் ராமநாதன் அவர்கள் ரசித்திருக்கிறார்கள். அதனால் இவ்வளவு அழகான ஒரு புத்தகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கு நமது நம் அனைவரின் சார்பிலும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அது எப்படி அவங்க அந்த ராமாயணத்தை எழுதியிருக்காங்கன்னா, இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு படம், மிக அருமையான படம். அதில் வந்து அந்த வெள்ளைக்கார துரை அவர்கள் சொல்லுவாங்க, நீ வந்து வட்டியை கொடுத்துரு, வட்டி கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, வரி விதிப்பாங்க. அதுக்கு வந்து நம்ம நடிகர் திலகம் அவங்க வந்து பதினஞ்சு நிமிஷம் பேசியிருப்பாங்க. உனக்கேன் கொடுப்பது வட்டி, அங்கே வந்து நாட்டு அரை அரைத்தாயா மா இதே அரைத்தாயா நெல் பதில இது பண்ணியா, நிறைய பதினஞ்சு நிமிஷத்துக்கு அவங்க பேசிக்கிட்டே போவாங்க. அதை கேட்கறதுக்கு அது அருமையான நடிப்பு. ஆனால் அதை கேட்கறதுக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு இப்போ டைம் கிடையாது. அதை ரெண்டே வரியில் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லணும்? வெள்ளைக்கார துரை சொல்லுவார், வரி கட்டிடு அப்படிம்பாரு. வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ன சொல்லுவார்? முடியாதுன்னு சொல்லுவார். இதுக்கு ரெண்டு செகண்டு, அதுக்கு ரெண்டு செகண்டு, அவ்வளோதான். அந்த வசனம் பதினஞ்சு நிமிஷம் வசனம் இந்த ரெண்டே வார்த்தையில் முடிஞ்சு போயிடும். அது மாதிரி ராமாயணத்தை அண்ணன் வந்து நட்ஷெல்ல கொடுத்துருக்காங்க, ரெடி ரெக்கனர். அது மாதிரி ஒரு ராமாயணத்தை வால்மீகி ராமாயணமாக இருக்கலாம், கம்ப ராமாயணமாக இருக்கலாம், ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய ராமாயணமாக இருக்கலாம், இல்லை பேராசிரியர் மு மு இஸ்மாயில் அவர்கள் எழுதிய ராமாயணமாக இருக்கலாம், ராஜாஜி அவர்கள் எழுதிய ராமாயணமாக இருக்கலாம். எந்த ராமாயணத்தை படித்தாலும் பக்கத்தில் அண்ணனுடைய இந்த ராமாயணம் ஒரு எளிய பயணம், இதை கையில் வைத்து கொண்டால் அத்தனையும் கரைத்து குடித்து விடலாம், போரே அடிக்காது. அதனால இது வந்து நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு ட்ரெயின் ரயில் பயணத்துக்கும் சரி, கார்லையும் சரி, பஸ்லையும் போகும்போதும் சரி, அது எப்படி எளிய பயணமாக்குறது? டிரைவர் தான் ஓட்ட போறாரு, நம்ம எப்படியும் அது குறிப்பிட்ட மணி நேரத்தில் நம்ம வந்து அந்த டிராவல் பண்ண போகிறோம். ஆனால் நம்ம சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போவோம், தண்ணி எடுத்துகிட்டு போவோம், நம்ம எங்கேயும் நிறுத்த வேண்டாம், இல்லை நிறுத்துகிற இடத்துலையும் வெளியில் சாப்பிட வேண்டாம், உடம்புக்கு கெடுதல் கிடையாது. அது ஒரு எளிய பயணமாக நம்ம நிறு இது பண்ணிக்கிற மாதிரி இந்த ராமாயணத்தை, ராமாயணம் ஒரு எளிய பயணம் அப்படிங்கிற புத்தகத்தை கையில் வச்சுக்கிட்டோம்னா எப்படிப்பட்ட ராமாயணத்தையும் நாம் எடுத்து வைத்து கொண்டு படிக்கலாம். ஆதலால் அண்ணன் அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களையும் சொல்லி ராமாயணம் என்கின்ற இந்த எளிய பயணம் தொடரட்டும். ராமாயணத்தின் ராமாயணங்களின் பயணங்கள் முடிவதில்லை, பயணங்கள் என்றும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த புத்தகங்கள் நன்றாக எல்லோரும் வாங்கி படிக்க வேண்டும், பயனுற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். என்னடா ராமாயணத்தை பற்றி பேசிட்டு திருச்சிற்றம்பலம். இல்லை, சிதம்பரத்தில் இருக்கிறனால எந்த மேடையில் நான் பேசினாலும் முதல்ல சொல்வது திருச்சிற்றம்பலம். காலம் பொன் போன்றது.
ராமாயணத்தில் கம்பர் வந்து ரெண்டு இடத்துல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சீதையை பொண்ணு, பெண்ணுன்னு சொல்லலை, பொண்ணுங்கிறார். ஜனகர் கேட்குறாரு தேரோட்டிக்கிட்ட, மிதிலை பொண்ணும் என் மகனும் நம்ம நாட்டை விட்டு போயிட்டாங்களா காட்டுக்கு போகிறப்ப. மிதிலை பெண் என்று சொல்லவில்லை, பொண்ணுங்கிறார். அப்போ அது வந்து பெண்மையை போற்றுவது. அதே மாதிரி பின்னாடி வந்து தீ குளிக்கிற போது பொண்ணை வந்து தீயில் இட்டனர் அப்படிங்கிறாங்க. த தங்கத்தை வந்து தீயில போடுற மாதிரி சீதை விழுந்தது. அதனால் ராமர் சீதை ராமாயணத்தில் கம்பர் சீதையை பெண்ணை பொன் என்று போற்றுகிறார். அது பெண்மையை போற்றுறது. அடுத்தது நம்ம வரலாறை பார்க்குற போது முத முதல்ல பெண்மையை போற்றுறது யாருன்னா சிவபெருமான். பாதி இடத்த கொடுத்துட்றாரு இல்லையா? அவங்க வேற கோணத்தில் வந்து மேலே வேற இருக்காங்க பெண்கள். அப்போ பாதிக்கும் குறைஞ்சி போகுது சிவபெருமானுக்கு, பெண்கள் பாதிக்கும் கூட போயிடுறாங்க. இது பெண்மையை போற்றுவோங்கிற தலைப்பு இன்றைக்கி ரொம்ப அது ரீச் ஆயிருச்சு அந்த தலைப்பு. அது ஜூன் மீட்டிங்கில் சொல்கிறப்ப பெண்களை போற்றுவோம்னு வைக்கிறதா பெண்மையை போற்றுவோம்னு வைக்கிறதா, நாங்கள் நான் அடித்து சொன்னேன் பெண்மையை போற்றுன்னு தான் வைக்கணும், பெண்மை வேறு பெண்கள் வேறுன்னு. சூர்பனகை யாராவது இப்போ போற்றுவோமா? அதனால் அந்த மாதிரி சொன்னேன். அது நல்லா ரீச் ஆகிருக்கு. இன்றைக்கி யாருக்கு திருஷ்டி போடுற நாடகத்தில் நடித்தவங்கெல்லாம் பண்ணுறீங்களோ என்னமோ எனக்கு தெரியாது. ரெண்டு பேருக்கு அவசியம் போட்டாகணும். ஒன்று வந்து வள்ளி பழனியப்பன், கை தட்டுங்க. இன்னொன்று வந்து ராம மெய்யப்பன். அவங்க ரெண்டு பேரும் ராப்பகலாக உழைச்சிருக்கிறாங்க. சாதாரணமாக நம்ம பழமொழி நிறைய சொன்னாங்கல்ல, ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கிறாங்கன்னு. இவங்க கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு மாங்காய் அடிச்சிருக்காங்க. எத்தனை நிகழ்வுகள்! மெய்யப்பன் போகிற போக்கில் பார்த்தா இந்த அரசியல்வாதிகள் நூற்றி எட்டு கல்யாணம் பண்ண மாதிரி நூற்றி எட்டு நூலை ஒரே இடத்துல வெளியிட்டுருவார் போல இருக்கு. ஏன்னா நான் காலையில் பார்த்துக்கிட்டே இருக்கேன், அங்கே ஓவிய போட்டி நடக்குது, இங்கே ஒரு போட்டி நடக்குது, வினாடி வினா நடக்குது. யாரால முடியும்? அந்த ஆளுமைங்கிறது நம்ம பெண்கள் ஆட்சிமார்கள்ட்டையும் இருக்குது. அண்ணன் அடிக்கடி ஆளுமைம்பாங்க. நம்ம நகரத்தார் ஆ செட்டியார்கள்ட்டையும் இருக்குது, நம்ம பிள்ளைகள்கிட்டையும் இருக்குது. உதாரணம் எங்கள் கொழுந்தியா மக வந்திருக்காங்க, டாட்டாவில் இந்த டனைரா போட்டிருக்காங்கல்ல, அவங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அவங்க பிஇ படிச்சுட்டு மேனேஜராக இருக்காங்க அதில். அதனால் நமக்கும் ஆளுமைக்கு நம்ம தொடர்பு எப்படி தமிழுக்கும் சைவமுக்கும் உண்டோ அது மாதிரி ஆளுமை நம்மோடு ஒட்டி இருக்கிறது. அடுத்தது நான் என்ன பண்ணியிருக்கேன், சிவபெருமானை சொன்னேன், ராமரை சொன்னேன், கம்பரை சொன்னேன், இவங்களையெல்லாம் சொன்னேன். பெண்ணின் பெருமையை நான் எப்படி போற்றியிருக்கிறேன் இன்னைக்கு நிகழ்வில்லைன்னு சொன்னால், இன்றைக்கு வெளியிட்ட நூல் என்னுடைய அன்பு தாயார் நினைவில் வாழும் தர்மாம்பலாச்சி அவர்களுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது.
எல்லாரும் நாலு பேர் மூ இன்னைக்கு நாலு நூல் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் மூணு பெண்களே எழுதுனது. நான் என்னுடைய தான் ஆண் எழுதின நூல் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த இதை எப்படி கொண்டு வந்து சேர்ப்பது என்று யோசிக்கிற பொழுது என்னுடைய தாயின், ஆனால் அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. எங்கள் அப்பச்சி வந்து நான் அஞ்சு வயசு இருக்கிற பொழுது காலமாயிட்டாங்க. என் கடைசி தங்கை வந்திருக்கிறார்கள், ஆறு மாத கை குழந்தை, பத்து பிள்ளைய, முருகசுந்தரம் குடும்பம் மாதிரி தான். அவங்க வீட்டில் எல்லாம் ஆம்பளை பிள்ளைய, எங்கள் வீட்டில் எல்லாம் பொம்பளை பிள்ளைய. நாங்கள் மூணு பேர் மட்டும் ஆம்பளை பிள்ளைய. அவ்வளவு பேரையும் வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு இன்றைக்கி நான் உங்கள் முன்னாலே இருக்கிற ஒரு நூலாசிரியராக, ஒரு பேராசிரியராக இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் ஒரு பெண், என் தாயார். இன்னொரு பெண் எங்கள் ஆயா. அவங்க ஏன் வந்தாங்கன்னா கணவர் சரியில்லை, எங்கள் வீட்டுக்கு வந்துட்டா. அதனால் கணவர் சரியில்லைன்னா நம்ம மொத்த எவ்வளவோ ஆன்மீகத்தில் செலவழிக்கலாம், பேரம்பத்தியிலோட செலவழிக்கலாம், கோர்ட்டுக்கும் இதுக்கும் தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகணுங்கிறது இல்லை. நமக்கு பிடிக்கலைன்னா விட்டு ஒதுங்கிட வேண்டியது தானே. அதனால் அடுத்த நூல் எங்கள் ஆயாளுக்கு அர்ப்பணிக்கப்படும் என்பதை இந்த தருணத்தில் தெரிந்து கொள்கிறேன். நூல்குடியில் தான் அதையும் வெளியிடணும். அப்புறம் நூலை பற்றி சொன்னாங்க, இன்னும் ரெண்டு நிமிஷம். மொத்தம் நூற்றி பன்னிரெண்டு பக்கம். அதில் ராமாயணம்னு பார்த்தீங்கன்னா அறுபதே பக்கம். அந்த அறுபது பக்கமும் ஃபோர்டீன் பாண்டு பெரிய கொட்டை எழுத்தில் போட்டதுனால படம் பாட்டு எல்லாம் சேர்த்து அறுபது பக்கம். மற்றது வந்து என்னென்னா உரைகள் வந்து ஒரு இருபது பக்கம், கதை சுருக்கம் வந்து ஒரு பதினோரு பக்கம், நீதி நெறிகள் ஒன்பது பக்கம், அப்புறம் பன்னெண்டு பக்கம் கவிதை. இந்த நீதி நெறிகள் சாதாரணமாக பள்ளிக்கூடத்தில் ஒரு கதை சொன்னால் மாரல் ஆஃப் the ஸ்டோரின்னு எழுதுவோம் இல்லையா, சின்ன கதைக்கு, ஒரு பாட்டி வடை சுத்த கதைக்கு. இது எவ்வளோ பெரிய இதிகாசம், அதில் எத்தனை நீதிகள் இருக்குது, அதை யாருமே பேசுறதில்லை. pattimandram த்தில் சண்டை போடுவாங்க, அதில் என்ன இன்ஃபரன்ஸ், நமக்கு எத்தனை நீதி இருக்குங்கிறத சொல்கிறதில்ல. அதையும் சொல்லியிருக்கிறேன். ரொம்ப சுருக்கமான எழுத்து. இந்த நூல் வெளியிடுகிற சாதாரணமாக ராமாயணம் வெளியிடுறதுனால கொஞ்சம் சிக்கல் வரும். கம்பர் வந்து ஸ்ரீரங்கத்தில் வெளியிடணும்னு சொல்கிறாரு. அங்கே ஸ்ரீரங்கத்துக்காரங்க என்ன சொல்கிறாங்க, நீ போய் நான் சிதம்பரத்தில் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வா, சைவர்களும் சொல்லணும் இது சரின்னாங்க. சரி, சிதம்பரத்தில் வந்து கேட்டால் அவங்க நாள் கணக்காக தள்ளி போட்டாங்க. நாங்கள் எல்லா தீட்சிதர்களும் என்னைக்கு இருக்குமோ அன்னைக்கு வந்து பாருங்கிறாங்க. கம்பருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. சாமி கிட்ட சொல்கிறாரு. சாமி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஒரு தீட்சிதர் வீட்டு குழந்தை பாம்பு தீண்டி இறந்து போகுது. அப்போ எல்லாரும் வந்துடுறாங்க. அங்கே போய் கேட்குறாரு, ஏயா உனக்கு நேரங்காலம் கிடையாதா, இப்போ வந்து கேட்குறியேன்னு. அப்போ அவர் சொல்கிறார், எத்தனை வருஷமாக இந்த நூலை வெளியிடுறதுக்கு நான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த ராமாயணத்துலேருந்து ஒரு பாட்டை பாடின உடனே அந்த பிள்ளை, தீட்சிதர் வீட்டு பிள்ளை எந்திரிச்சிருது. அதுக்கப்புறம் அவங்களும் சர்டி எல்லோரும் பர்சனல் எண்டு உண்டு, சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கப்புறம் அங்கே போய் அரங்கேறிச்சு. அந்த மாதிரி இது வந்து அரங்கேறி இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு ஒரு நிமிஷம்.
இந்த நூல் வெளியிடுவதற்கு முன்னால் மூணு பேரை நான் வாழ்த்துறைக்கு அணுகினேன். அவங்க சொன்னாங்க உங்கள் சாய்ஸ்ன்ட்டாங்க பதிப்பாளர். மூணு பேரும் ரெண்டே நாளுக்குள்ள ஆளுக்கு ஒரு இடத்துல இருக்காங்க. இப்போ வெளியிட்ட மருத்துவர் வந்து சென்னையில் இருக்கிறாங்க. புதுப்பட்டியை சேர்ந்த ராமநாதன் பழனியப்பன் புதுப்பட்டியில் இருந்தாங்க. சிதம்பரத்தை சேர்ந்த ஒரு வைணவர், அவர் சிதம்பரத்தில், அவர் பொருளியற் பேராசிரியர், துறைத் தலைவர். இந்த திருநாமனிட்டு பஞ்சகச்சம் கட்டி தான் கிளாஸுக்கு போவார், பாடம் எடுப்பார். அவங்க மூணு பேர்கிட்டையும் கேட்டேன், ரெண்டே நாளில் அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்க படம் எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்து அச்சிட்டோம். ரொம்ப சிறப்பான உரைகள். அது எனக்கு எப்படின்னா, இப்போ செக் போஸ்ட்டு, டோல்கேட் வேறு, செக் போஸ்ட் வேறு. டோல்கேட்னா பணம், செக் போஸ்ட்டு பணம் கிடையாது. இவங்கெல்லாம் பார்த்து இதை நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் பதிப்பாசிரியர் வெளியிட்டிருக்கிறாரு. அதனால் நீங்களும் படித்து பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.